நற்காட்சி அடையாளங்கள். ஐயம் அவாவே உவர்ப்பு மயக்கு இன்மை. செய்பழி நீக்கல் நிறுத்துதல் மெய்யாக அன்புடைமை ஆன்ற அறவிளக்கம் செய்தலோடு என்ற இவை எட்டாம் உறுப்பு. அறநெறிச்சாரம். உலகத்தில் வாழும் உயிர்களால் மனிதனுக்கு ஏற்படும் அபாயத்தினை காட்டிலும் மனிதனால் மற்ற உயிர்களுக்கு நேரிடும் தொல்லையே பெரிதும் அதிகம். உயிர்களிடையே நிலவும் இயற்கை நியதி ஒன்றுக்கொன்று உதவக்கூடியதாகவே உள்ளது. ஆனால் மனிதனின் தலையீட்டால் இது மாறுகிறது. இதனால் அவை அழிவதுடன் மனித இனமும் அழிவை நோக்கிச் செல்லும் அபாயம் உருவாகிறது. இத்தகைய சூழ்நிலை அபாயம் தவிர்க்கப்படல் வேண்டுமென்பதை நன்குணர்ந்த அறவோர்கள் ஐம்பொறி உணர்வுகளுக்கு வரம்பு வகுத்து அவை மேலோங்கி ஆறாம் அறிவு அடிமைப்படாமல் அறம் உரைத்தனர். மன இயல்பு, மனத்தின் வளர்ச்சி, முதிர்ச்சி, உறுதிப்பாடு ஆகியவை மனிதனுக்கு மனிதன் வேறுபடுவதையும் ஒரே மனிதனின் மனம் பல்வேறு நிலைகள், காலங்களில் தடம் புரளும் வாய்ப்பினையும் உணர்ந்திருந்தனர். இந்நிலையின தவிர்க்கவும் மனித மனம் பண்பட்டு நிலைப்பாடு அடைந்து தனக்கும் மற்ற உயிர்களுக்கும் ஊறு ஏற்படா வண்ணம் வாழ நற்காட்சி எனும் நல்ல மனத்தெளிவினை நன்மணியாக காட்டியுள்ளனர். அறநெறிச் சாரத்தை நமக்கு அளித்த முனைப்பாடியார் நற்காட்சி என்பது என்ன, அதன் அடையாளங்கள் யாவை என்பதை மேலே காட்டிய பாடல் மூலம் விளக்கியுள்ளார். உடலில் உறுப்புகள் எவ்வாறு அவசியமாகிறதோ அவ்வாறு நற்காட்சி எனும் மன உறுதிக்கு எட்டு உறுப்புகள் காட்டப்படுகின்றன. ஒன்று. அருகன் அருளிய அறத்தைச் சந்தேகப்படாமை. இரண்டு. பேராசை இல்லாமை. மூன்று. முனிகளைக் கண்டால் அருவருப்பு அடையாமை. நான்கு. தகுதியில்லா பிறசமயத்தாரைக் கண்டு வியந்து மயங்காமை. ஐந்து. அறவோர்களுக்கு எதிர்பாராமல் ஏற்படும் பழியினை வெளிப்படுத்தாமை. ஆறு. அறநெறியிலிருந்து நழுவியவரை மீண்டும் அவ்வழியில் நிலைநிறுத்துதல். ஏழு. அறத்தை பின்பற்றுவோரிடம் உண்மையான அன்புடன் பழகுதல். எட்டு. அறத்தினை அனைவரும் அறிந்து உணர்ந்து பின்பற்ற உதவும் வகையில் சாதி, மத பேதமின்றி அறத்தை வெளிப்படுத்துதல். பலதரப்பட்ட மனநிலை, சமூகச் சூழல், வாழ்க்கை தொழில் போன்றவைகளினால் அறத்தை தழுவியவர் அதனின்று நழுவினால் அவரை பழித்தல் தவறு என்று சுட்டியுள்ளது சிறப்பான ஒன்று. இன்றைய மனோ தத்துவ வல்லுநர்களின் அணுகுமுறையின் பார்ப்பட்டது. இவை மனித சமுதாயம் பூசல் இன்றி நிம்மதியுடன் வாழ உதவும் எட்டு கட்டளைகள் எனில் மிகையல்ல. எல்லோர்க்கும் உயர்ந்தவன் கடவுள் என்று உணர்ந்து தெளிதல், அவனால் ஓதப்பட்ட நூல்களைக் கற்றல், அதற்கு ஏற்ப அடங்கி நிற்றல், அவன் கூறிய அறவழியிலிருந்து விலகாது வாழ்தல் ஆகியவற்றின் பயன் பிறவி பெருங்கடலை நீந்தி வீடு எய்துவதாகும். ஏலாதி.